இப்போ டெல்லியில் இவங்க சொல்கிற இந்த பாயிண்ட்டுக்கு ஒரு டாக் கடிச்சிருச்சு, ரெண்டு டாக் கடிச்சிருச்சுன்ற ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் கேசஸ் கூட இருக்கட்டும்னு வச்சுப்போம். இந்த பூமி வந்து மனுஷங்க மட்டும் வாழ்கிறதுக்கு இல்லை, எல்லா பிராணிகளும் வாழ்கிறதுக்கு தான்.
ம்.
அவங்க ஒன்றும் வந்து வீட்டில் போய் எல்லாரும் வச்சுக்கோங்க அப்படின்னு கேட்கல. தெருவில் அவங்க இருக்காங்க, அவங்கள அட்லீஸ்ட் கல்ல எடுத்து அடிக்காமல் இருக்கலாம், இல்லை அவங்கள வந்து தள்ளாமல் இருக்கலாம், இல்லை அவங்க ஒதுக்காமல் இருக்கலாம். நம்ம சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டினே டாக்ஸை ஷெல்டருக்கு மூவ் பண்ணணும்னு வந்ததே ஏன்? ஒரு குழந்தைய கடிச்சிட்டாங்க, ஒரு பிளேயர் இறந்துட்டாரு, இந்த காசஸ் தான். அப்படி பார்க்குறப்ப கல் எடுத்து டா குழந்தைங்க வந்து டாக்ஸ் அடிக்கிறாங்க, அப்போ அவங்களையும் பனிஷ் பண்ணணும் இல்லையா?
ம்.
அவங்களையும் ஷெல்டருக்கு மூவ் பண்ணணும் இல்லையா? மூணு குழந்தை இருக்குன்னு வச்சுப்போம் ஒரு வீட்டில், ரெண்டு குழந்தை தான் உங்களுக்கு வச்சுக்க முடியும், மூணாவது குழந்தைய நீங்கள் ஷெல்டருக்கு அனுப்பிச்சிருன்னா ஒரு அப்பா அம்மா அதை ஒத்துப்பாங்களா?
மாட்டாங்க.
அப்படி இருக்கிறப்போ வாயிலா இந்த ஜீவனங்களை நீங்கள் நீங்கள் போங்க, நீங்கள் வந்து இப்படி தான் ஆகணும் அப்படின்னா எந்த விதத்தில் அது நியாயம்?
ம்.
நியாயமே இல்லை. ஃபஸ்ட்டு இந்த வேக்சினேஷன், அவங்க வேக்சினேஷன் போடுறதுக்கு ஒரு இரநூறு கோடி ஆகுதுன்னு வச்சுப்போம் ரஃப்லி. ஷெல்டருக்கு மூவ் பண்ணணும்னா பத்தாயிரம் கோடிக்கு மேலே ஆகும்.
ம்.
இரநூறு கோடி ப்ரொவைட் பண்ண முடியாத கவர்மெண்ட்னால பதினஞ்சாயிரம் கோடி ப்ரொவைட் பண்ணி ஷெல்டர் தர முடியுமா?